Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம விதவிதமான potato chips சாப்பிட்ருப்பாங்க. இருந்தாலும் சில பொட்டேட்டோ சிப்ஸோட டேஸ்ட்டு அப்படியே நம்ம மனசில் நிற்கும். அந்த வகையில் ஒரு ஈஸியான அதே சமயத்தில் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொட்டேட்டோ சிப்ஸை சிம்பிளான மெத்தடில் நம்ம வீட்டில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு பெரிய சைஸில் இருக்க உருளைக்கிழங்கு தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான். நீங்கள் சீவல் கையில் சீவுற மாதிரி இருந்தால் சீவிக்கோங்க, இல்லை வந்து மிஷின் வச்சுருந்தீங்கன்னா அதில் சீவி எடுத்துக்கோங்க. இதே போல் மெல்லிசாக இருக்கணும், ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் கொஞ்சம் திக்காகவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சீவனை அந்த சீவலை நல்லா தண்ணியில் சேர்த்துட்டு 4-5 முறை வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் இருக்க ஸ்டார்ச் எல்லாமே நமக்கு ரிமூவ் ஆகணும். அந்த தண்ணி இது போல் நமக்கு தெளிஞ்சு நிற்கிற அளவுக்கு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. சில சமயம் மாவுச்சத்து அதிகமாக இருக்கும், சில சமயம் குறைவாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி 4 முறையும் தேவைப்படலாம், 5 முறையும் தேவைப்படலாம். இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக தூளுப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் கல்லுப்பு கூட சேர்க்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே இதில் ஊறட்டும். ஊற விட்டுடுங்க. அந்த உப்பெல்லாம் இதில் நல்லா உறிஞ்சிக்கும். ஊறின பிறகு இதை நம்ம வடிகட்டிக்கணும். வடிகட்டிட்டு இதில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நிறைய அப்படியே ஈரம் இருக்கக்கூடாது. சீக்கிரமாக வேலை முடியணும்னு நினச்சிங்கன்னா ஒரு டவல் போல் இருந்துச்சுன்னா அதில் போட்டு ட்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப ட்ரை ஆக தேவையில்ல, அதில் கொஞ்சம் ஈரப்பசை இருந்ததுன்னா ஓகே நமக்கு. இதே போல் ஸ்டெயினரில் நான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி எல்லாம் அதில் இருந்த பிறகு நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதில் நம்ம மெயினாக ஒரே ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர். இந்த கார்ன்ஃப்ளவரோட அளவு இவ்வளவு தான்றது கிடையாது. நீங்கள் எவ்வளோ உருளைக்கிழங்கு எடுக்கிறீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு தேவைப்படும். அது மேலே ஃபுல்லாக நமக்கு கோட் ஆகணும். நிறைய அப்படியே மொத்தமாகவும் கோட் ஆகிடக்கூடாது. இதே போல் குலுக்கி குலுக்கி நீங்கள் தேவையான அளவு மாவு போட்டு கலந்து கொஞ்ச நேரம் ஒரு 2-3 நிமிஷம் விட்டிங்கனாலே போதும். ரொம்ப அதில் மாவும் சேர்த்துட வேணாம். இது போல் நமக்கு இருக்கணும். ஃபுல்லாக மாவு கோட் ஆயிடுச்சுனாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இதே போல் ட்ரையாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உதுத்து விட்டால் மாவு அதுலேருந்து நிறைய விழக்கூடாது, லைட்டாக கோட்டாக இருக்கணும், அவ்வளவுதான். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு கடலெண்ணெய் கடாயில் ஊற்றிட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இதே போல் எடுத்துகிட்டு ஒவ்வொரு சீவலாக இதில் போட்டுருங்க. கொஞ்சம் கடகடன்னு போடுங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி இருந்ததுன்னா மொத்தமாக எடுத்து கூட போடலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு மிதமான தீயில மாற்றிட்டு நிதானமாக கலந்து விட்டு நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க.
ஒரு அகலமான கரண்டி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக கருகிடும், உள்ளே வேகாது. ஆறின பிறகு நமக்கு மொறுமொறுப்பு இருக்காது. மிதமான தீயில வச்சுட்டு கரெக்டாக நீங்கள் பொரிச்சிங்கன்னா தான் உள்ளே வரைக்கும் வெந்திருக்கும், அந்த முறுமுறுப்பு தன்மை இருக்கும். நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுதும் 10-15 நாள் ஆனாலுமே அந்த முறுமுறுப்பு தன்மை குறையாமல் நல்லாயிருக்கும் நமக்கு. இதே போல் ஒவ்வொரு பேட்சாக நம்ம வச்சுருக்க எல்லா உருளைக்கிழங்கு சீவல்களையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. லைட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இதுதான் ஒரு கரெக்டான பக்குவம். ஏன்னா இதில் சூடு இருக்கும் அப்படிங்கிறதுனால ஆறின பிறகும் கொஞ்சம் நேரத்தில் இது இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். அதனால் ரொம்ப கருக விட்டுற வேணாம். இதே போல் எல்லாத்தையும் பொரித்து ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்து வச்சிடலாம். நீங்கள் பொரித்து போடுற பாத்திரத்தை மூடி வைக்காதீங்க. சமையலில் நார்மலாக தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். புதுசாக சமையல் பழகுறீங்கன்னா தூசு பட போதுன்னு மூடி வச்சிடாதீங்க, ஓப்பன்லேயே வைங்க. எல்லாத்தையும் பொரித்த பிறகு அதுக்கு தேவையான அளவு உப்பு காரம் நம்ம சேர்த்துக்கலாம். பொரிச்ச சிப்ஸ் எல்லாத்தையும் ஒரு பெரிய பாத்திரத்தில் நான் சேர்த்து வச்சுருந்தேன். இப்போது இதில் உப்பு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஊற வைக்கும்பொழுது உப்பு சேர்த்தோம், அதனால் இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பு மேலே சேர்த்துருங்க. காரத்துக்கு தனி மிளகாய் தூள் இதில் சேர்த்துருங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் லைட்டான புளிப்பு டேஸ்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா சாட் மசாலா, அப்படி இல்லைன்னா உலர்ந்த மாங்காய் பொடி ஆம்ச்சூர் பவுடர்னு கிடைக்கும், அதை இது மேலே டாஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே குலுக்கி விட்டு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டில் ஒரு பொட்டேட்டோ சிப்ஸு ரொம்ப ஈஸியாக அதே சமயத்தில் குறைவான செலவில் நம்ம வீட்டில் ரெடி பண்ண முடியும். இந்த பொட்டேட்டோ சிப்ஸை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.